ஹாய், இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் வெண்டைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்ன ஜாமான் வேணும்னு பாருங்கள். வெண்டைக்காய் வெண்டைக்காய் இந்த மாதிரி பொடிசாக அறுத்து வச்சுருக்கேன். எப்படி அறுக்குதுன்னு காமிக்கிறேன். புளி, பச்சை மிளகா நாலு, தக்காளி, பருப்பு இந்த மாதிரி குழிக்கரண்டி, குழிக்கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி ஒன்றரை கரண்டி பருப்பு பருப்பு மிளகா பொடி, நம்ம குழம்பு மிளகா பொடி வீட்டில் அரைச்ச பொடியவும் ஒன்றரை கரண்டி இருந்தால் போதும், ஒன்றரை கரண்டி. இப்போது நான் காய் எப்படி அறுக்கிறேன்னு பார்ப்போம். மஞ்சள், மஞ்சள் பொடி. காய் வந்து கடையில் ம வாங்குறப்போ காய் மொத்தமாக நிறுத்து போடுறப்போ அதில் முத்தல் காய் நிறையா வந்துடும். அப்படி இருக்க முத்தல் காயாக இருந்தால் பயப்படாதீங்க. இந்த மாதிரி சமையலுக்கு முத்தல் காய் ஈஸியாக யூஸ் பண்ணலாம், நல்லா யூஸ் பண்ணலாம். வெட்டியாக போச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நாலாக கீறிட்டு இப்படி கீறணும். இந்த மாதிரி நாலாக கீறி புழு பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி வெட்டி பார்த்துக்கிறணும், பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. பார்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா காய் நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி மொத்தமாக ஒரு நாலு காய் அஞ்சு காய் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் இப்படி அறுத்துடலாம். பொடிசாக அரியணும்.
இந்த மாதிரி அரிஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சிடணும். அரிஞ்சாதான் இது நல்லா காய் நல்லா இருக்கும். இந்த சமையலுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கிடுவோம். இந்த அரிஞ்ச காயோடு சேர்த்துக்கிடுவோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இந்த இந்த பருப்பை குக்கரில் போட்டு ரெண்டு மூணு விசில் அடித்து, ரெண்டு விசில் அடித்தா போதும். பாசிப்பருப்பு ரெண்டு விசில் அடித்தா போதும், நல்லா குழஞ்சி போயிடும். நான் ஏற்கனவே பாசிப்பருப்பை அவிச்சு வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இந்த பாருங்கள், பாசிப்பருப்பு நான் ஏற்கனவே குக்கரில் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காயும் பாசிப்பருப்பு கூட்டு செய்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி இந்த புளியை தண்ணியில் நான் வெந்நீரில் ஊற ஊற போட போகிறேன். இந்த ப புளி வெந்நீரில் ஊற போட போகிறேன். இது வெந்நீர் தான். இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். வானொலி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு விடுவோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் கருவேப்பிலை, கடுகு.
இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இந்த வெண்டைக்காயை எண்ணெயில் முதல்ல வதக்கிக்கிறணும். இந்த சமையலுக்கு எல்லா சமையலுக்கும் வதக்குவாங்க, இதுக்கும் வதக்கணும். திறந்து வச்சே வதக்கணும். இந்த வழுவழு போன போன பின்னாடி தான் நம்ம இதை சம சமைக்கணும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அந்த வழுவழுப்பெல்லாம் போய் இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இந்த மாதிரி நல்லா வதங்கின பின்னாடி தான் நம்ம இது சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளியும் சேர்த்து போட்டு வதக்கிடுவோம்.
நல்லா வதங்கணும். வதங்குது, வதங்குற வாடை வருது. நல்லா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கூட்டு கூட்டி வைக்க போகிறோம். நம்ம இதை அந்த அடுப்பில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை வச்சு இதில் தான் நம்ம கூட்டு செய்ய போகிறோம். இது மாதிரி எங்கள் அம்மா செய்வாங்க, நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இந்த பாத்திரத்தில் ஏற்கனவே குக்கரில் அவிச்சு வச்ச பருப்பை இதில் ஊற்றிடுவோம். குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிடுவோம். பருப்பு சூடாகட்டும், அவிச்ச பருப்பு கொஞ்சம் சூடாகட்டும். இதில் மஞ்சள் பவுடர் போடுறோம். மசாலாவை தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி இது கொதிக்கட்டும். தேவையான உப்பு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த வெண்டைக்காய் வதக்கின வெண்டைக்காயை இதில் இதில் சேர்த்துற போகிறோம். கூட்டு நல்லா ருசியாக இருக்கும். சோறில் போட்டு, சுடு சோறில் போட்டு, பழைய சோறு கூட சுடு சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தண்ணி ஊற்றின சாப்பாடு பழைய சாப்பாடில் பக்கத்தில் வச்சுட்டு சாப்பிட்டாலும் சரி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு மாதிரி வேணுன்னா குழம்பு மாதிரி கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிறலாம், கிரேவியாக வேணுன்னா கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கிறலாம், நம்ம இஷ்டம்தான். அந்த நம்ம குழம்பு மசாலாவை வழக்க நம்ம நம்ம பா வீட்டு குழம்பு மசாலா மசாலா போட்ட உடனே அந்த வாடை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு வாங்கின மசாலாலாம் செய்யாதீங்க. வீட்டில் உங்கள்கிட்ட இருக்கிற மசாலா நீங்கள் குழம்புக்குன்னு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா வீட்டில், அந்த மசாலாவை போட்டு செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மசாலா வீட்டில் நீங்கள் அரைக்கலை, தீர்ந்து போச்சு அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வாங்கின மசாலா குழம்பு மசாலா யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நம்ம வழக்கப்படி எப்போவுமே நான் சின்ன பிள்ளையிலேருந்து வீட்டில் பார்ப்பேன், அம்மா அந்த மாதிரி நல்லா மசாலாவெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா அரைச்சி வறு வறுத்து அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி நல்லா வழுவழுன்னு அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு கரண்டி போட்டாலே போதும், நிறையா போட வேண்டாம். சொர சொரன்னு வாங்குகிற மசாலா சொர சொரன்னு இருக்குது. அதனால் இந்த மசாலா வீட்டு மசாலா ரொம்ப நல்லது. இப்போ இந்த புளியை கரைச்சி வைப்போம். புளியை இது வெந்நி ஊற்றிருக்கு, அதனால் வெந்நி தண்ணியை வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி கரைக்க போகிறேன்.
பச்சை தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். கரைச்சிட்டு நல்லா தொக்கு மட்டும்தான் போடணும். புளி ஊற்றுனா வெண்டைக்காய் வெ புளியில் வெந்துடும். அதனால் க முன்னாடியே கூட ஊற்றிடலாம். நல்லா சேர்ந்து வேகும், நல்லாயிருக்கும். இப்போ இதை வடிகட்டிடுவோம். புளி தண்ணி ஊற்றுறேன். இது நம்ம நாட்டு வழக்க சாப்பாடு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இது நல்லா வேக வேக நல்லா கெட்டி ஆயிரும். இது முடிஞ்ச உடனே தாளிக்க வேண்டியது தான். புளியில் வெந்நி கரைச்சி வச்சோம் இல்லையா, நம்ம வேணும்னா தேவைன்னா இந்த தண்ணியை ஊற்றி வச்சுருவோம். புளி தண்ணியை ஊறுறதுக்காண்டி வெந்நி ஊற்றணும் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருந்தது, கரைக்க முடியும், கை வச்சு கரைக்க முடியாது. அதுக்காக வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிட்டேன். நமக்கு இதில் வேணும்னா அதை ஏற்றி ஊற்றிக்கிறணும், இல்லைன்னா விட்டுறணும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலி வைப்போம்.
தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். எப்போ எந்த புளியை புளி ஊற்றின ஜாமான் எது செஞ்சாலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டு வரும். சட்டி காயலை, சூடாயிடுச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போடுறோம். கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு வெடிக்கிற சத்தங்க பாருங்கள். இந்த மாதிரி கடுகு நல்லா வெடித்த பின்னாடி வெடிக்க விடணும். எல்லா கடுகையும் வெடிக்க விடணும். இந்த மாதிரி லேசாக கிண்டி விட்டால் நல்லா வெடிச்சிடும். இப்போ நம்ம இந்த அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். ரொட்டிக்கு, பரோட்டாவுக்கு, சோ சாதத்துக்கு, தண்ணி சாதத்துக்கு நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புளியும் கொஞ்சம் ஊற்றுறதுனால நல்லா இருக்கும். ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும். நல்லா வச்சுனா நல்லாயிருக்கும். நம்ம வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எங்கேயாவது போனால் கூட நம்ம வெளியில் எங்கேயாவது எங்கேயோ இப்போ டூர் போகிறோம் அப்படின்னா கூட நல்லா பரோட்டாவை செஞ்சுக்கிட்டு மடித்து மடித்து பரோட்டா செஞ்சுட்டு இந்த வெண்டைக்காயை நல்லா செஞ்சு எடுத்துக்கிட்டால் நம்ம போய் அங்கே போய் சாப்பிடலாம். போகிற இடத்துல போய் சாப்பிடலாம். கெடாது. தேங்காய் ஊற்றலை, அதனால் கெடாது. இதுக்கு தேங்காய் தேவையில்லை.
கருவேப்பிலையை போட்டுருவோம். இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம இதை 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 தூக்கி தாளிதத்தை எடுத்து வெண்டைக்காயில் கொட்டக்கூடாது. வெண்டைக்காயை தூக்கி தாளிதத்தில் கொட்டணும். அதில் தான் நல்ல டேஸ்ட் வரும். தாளிதம் நல்லா கப்புன்னு பிடிக்கும். ஈஸியாக எவ்வளோ சீக்கிரமாக ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே நான் கொட்டிடுவேன் இதில். இது நம்ம ட்ரெடிஷ்னல் சாப்பாடு. அது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. வட்ட வட்டமாக அறுத்துட்டு புளி புளிக்குழம்பு வைப்பாங்க. அது வேறு மாதிரி டேஸ்ட்டு வரும். இது வேறு மாதிரி டேஸ்ட்டு வரும். ஒவ்வொரு ஒரே காயை நிறைய மாதிரி சமைக்கலாம். வட்ட வட்டமாக தான் வெட்டணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நல்லா அரிஞ்சிட்டு பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு இந்த மாதிரி குழம்பு மசாலா போட்டு நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு நீங்கள் யார் கொடுக்குறீங்களோ அவங்களே உங்களை பாராட்டுவாங்க. இப்போ இது ஆயிடுச்சு, தாளிதம் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற்றுவோம். நாலு பக்கமும் தெறிக்கும். அதனால் இதை பார்த்து ஊற்றுங்க. இந்த புளி தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, புளி வெந்நீர் ஊற்றுனது, இந்த தண்ணியை நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். இதில் புளி இல்லை, நம்ம வெந்நீர் ஊறுறதுக்காண்டி வெந்நீர் ஊற்றிருந்தோம். நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்ல சூடு சூடாக சுவையான வெண்டைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Thank you வாட்சிங் ஃபார் வீடியோ.